வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு 5ஆம் இடத்துலையும் ஆரம்பித்து 8ஆம் இடம் வரைக்கும் இருக்கிற 5, 6, 7, 8 இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு, எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தனுசு ராசிக்கு குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்கும்? தனுசுக்கு குரு ராசிநாதன், அவர் தான் சுகாதிபதியும். இப்போது ராசிநாதனும் சுகாதிபதியும் ஆகிய குரு ரிஷபத்தில் இருக்கார். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கார், 6ஆம் இடத்துல. அது வந்து தன்னுடைய எதிரியினுடைய பகை வீட்டில் இருக்கார். குருவுக்கு அது பகை வீடு. அது வந்து அங்கே ரிஷபத்தில் இருக்கிற மே மாதமே பயிற்சி ஆகிட்டார். இப்போ அந்த குரு அந்த இடத்துல வக்ரகதியில் வரப்போகிறார் அடுத்த 4 மாதத்துக்கு. இப்போ என்ன பண்ணுவார் இந்த குரு? ஏற்கனவே வந்து பகைவரோட வீட்டில் இருக்கார். உனக்கு பிடிக்காத, நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தனுடைய வீட்டில் போய் நம்ம இருக்கோம். அங்கே இருக்கும் இவ்வளோ நாள் அட்லீஸ்ட்டு ஒரு நம்மளாம் இருந்தோம். அங்கே வீடு மட்டும்தான் சரியில்லை, நம்ம தேவை பிடிக்காத வீட்டில் தான் இருக்கோம். இப்போ நம்மளோட புத்தியுமே எப்படி சொல்கிறது, தலைகீழாக நடக்குது. ஸோ அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்? பிடிக்காத வீட்டில் போய் இருக்கிற குரு தலை கீழே தலைகீழாக நின்றுட்டு இருந்தால் என்ன மாதிரி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ புத்தி தெளிவு, அதாவது தேவையில்லாத விஷயத்தில் போய் தலையிட கண்டிப்பாக கூடாது. கண்டிப்பாக புதுசாக எந்த விஷயங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. குரு அங்கே பாசிட்டிவாக அவர் அவராக இருக்கும்போது ஓரளவுக்கு நன்மைகள். ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் நீங்களாக இல்லை, ஓகேவா? ஸோ அதனால் புதுசாக இது வந்து பயமுறுத்துகிற மாதிரி அப்படின்னா சொல்ல இல்லை. நீங்கள் புது விஷயங்களை ட்ரை பண்ணாமல் இருந்தாலே இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகம் தான். சாதகம்னா என்ன, இப்போ இருக்கிற மாதிரியே அப்படியே கடந்து போயிடலாம். குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது தனுசு ராசிக்கு. இப்போ அங்கே இருக்கார், அதுவும் வக்ரகதியில் ஆக போகிறாரு. இப்போ இந்த புதுசாக நீங்கள் வந்துட்டு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், வேறு எங்கேருந்து வேறு எங்கேனா போகிறேன், வெளிநாட்டுக்கு போகிறேன், இல்லை ஏதாச்சும் வந்து இப்போ நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பண்ணாதீங்க. அதை யோசிங்க, இது தேவைதானா, உண்மையிலுமே இது வந்து நமக்கு வந்து சரி வருமா அப்படிங்கிறத. இல்லை நான் ஹை பேக்கேஜ் கொடுக்குறாங்க, எனக்கு பேக்கேஜ் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த சேலரி வந்து எனக்கு தேவை, ஸோ அதனால் நான் போகிறேன், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் 1க்கு 2 முறை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். என்ன கேட்டால் நீங்கள் போக அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆஃபர்லாம் புதுசாக எடுத்துக்காதீங்க இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில். ஸோ அப்போது வந்து என்ன கெட்டது மட்டும் தான் நடக்குமா அப்படின்னா இது கெட்டதுன்னு கிடையாது. ஆனால் நல்லது நடக்கிறதுக்கான சாதக கூறுகள் கம்மியாக இருக்கிறது. இதை நீங்கள் வந்துட்டு புது ரிஸ்க் எடுத்து நீங்கள் புதுசாக, ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் ஜீவனஸ்தானம் கிளியராக இல்லை. உங்களுடைய 6ஆம் இடம்ங்கிறது இன்னொருத்தர்கிட்ட வேலை பார்க்குற இடம். அங்கே வந்து உங்கள் ராசிநாதன் போய் தலையெல்லாம் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் அங்கே போய் நேராக நிற்காம தலையில நிற்கிறீங்க. இப்போது உத்தியோக தொழில் பண்ணிகிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம். அப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்க அங்கே இடத்துல கேது வந்து நின்றுட்டுருக்கு. அந்த கேதுவையும் இந்த வக்ரமாகி இந்த குரு வந்து பார்த்துட்டு தான் இருக்கார். ஆக இப்போ இந்த நீங்கள் தொழிலுக்காக புதுசாக நீங்கள் எதையாவது போயிட்டு விரிவாக்கம் பண்ணுறேன், இல்லை எதையாச்சும் வந்து புதுசாக நான் வந்து புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா வச்சுருக்கேன், அதுக்கு நான் கடன் கேட்டுட்ருக்கேன் பேங்க்கில். ஸோ இதெல்லாமே வந்து இப்போ பெருசு பெரிய பாசிட்டிவான பீரியட் கிடையாது. தொழில் ஸ்தானமும் வேலை ஸ்தானமும் ஒரு மனுஷன் லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்தானம். லக்கிலி உங்களுடைய தனாதிபதி சனி வந்து நவம்பர் 20ஆம் தேதி இன்னொரு மாதத்தில் இதாக போகிறார், வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். ஸோ அதனால் அது பெரிய உங்களுக்கு தனம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம், தன வரவு இருக்கும். ஆனால் புதிதாக கடன்களை பெருசாக ஏற்படுத்திக்கிறதோ, புதிய பிரச்சனைகளில் வந்து தலையை விட்டுக்கிறதோ, புதிய கமிட்மெண்ட்டு, புதிய தொழில் விஷயங்களில், புதிய வேலைகளில், ஸோ இதெல்லாமே வந்து இப்பொழுது தேவையில்லை. இப்போ நீங்கள் வந்து அது கொஞ்சம் நிதானமாக பண்ணுறது தான் நல்லது. ஸோ இந்த ஒரு 4 மாதத்தை தள்ளி போடுறது உண்மையிலுமே நல்லது தான். ரெண்டாவது, சுகாதிபதியும் குரு தான். இப்போ இந்த சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகி இந்த குரு 6ஆம் இடத்துல போயிட்டு வக்ரம் அடைவது, 6ஆம் இடத்துக்கு போகிறப்போ புதுசாக ஏதாவது நோய்கள் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில நோய்கள் இருப்பதாக நீங்கள் இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் அந்த நோய் தீர்வதற்காக அந்த நோய்களை நீங்கள் சரி, அதாவது இந்த நோய் கொஞ்சம் இதோட இம்சை கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தோணும். ஏன்னா இம்சை அதிகமானால் தானே நீங்கள் போய் டாக்டரை பார்ப்பீங்க. ஸோ ஒரு நல்ல மருத்துவரை நீங்கள் வந்து சரியாக தேர்வு செய்ய வேண்டியதும் உங்களுடைய கடமை. ஸோ நீங்கள் போயிட்டு ஒரு வைத்தியத்திற்காக நீங்கள் போய் செலவு பண்ணுவீங்க. ஆக ஒரு நல்ல மருத்துவரை தேர்வு செய்து கொள்ளும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நோய்களை தீர்ப்பதற்காக இந்த பீரியடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடன் நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கீங்கன்னா புதிதாக கடன் வாங்க வேண்டாம். ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்கீங்கன்னா அந்த கடனை அடைப்பதற்கான சில வழிமுறைகளை, சரியான வழிமுறைகளை கண்டுபிடித்து அந்த வழிமுறைகளை நீங்கள் இப்போ செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கடன்களை அடைக்க முடியும். அதனால் இந்த குரு வக்ர பயிற்சியை நீங்கள் ஒரு நிதானத்தோட ஒரு மாதிரி ஒரு சேஃபான ஒரு மோடில் நீங்கள் கொண்டுட்டு போகணுன்னா இந்த மாதிரியான டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். புதுசு புதுசாக முயற்சிகளை கையாளாமல் ஒரு மாதிரி அப்படியே பாஷாக இந்த 4 மாதத்தை கடந்துருங்க. ஸோ கடந்துரு அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நன்றி. இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்தியமோ ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும். இப்போது ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்தியிலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.